Tarot card reading அப்படின்னா என்ன சார்?
என்ன? ஓகே, அது ஜோதிடம் இல்லை, ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுக்கணும்.
ம்.
டேரோ கார்டு அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அது ஏதோ சாத்தான் இருக்கு, இல்லைன்னா பூதம் இருக்கு, இல்லைன்னா ஏஞ்சல்ஸ் பறந்துகிட்டு இருக்கு சுத்தி, இந்த குருவி பறக்கிற மாதிரி சுத்தி பறந்துட்டே இருக்குது காடை சுத்தி, இதுக்குள்ள பவர் இருக்குன்னு நினைக்கிறாங்க.
ஏஞ்சல்ஸ். ஆமா.
அது வேற ஒன்றும் இல்லை. அந்த வட்டத்துக்குள்ள விழுந்துச்சுன்னா பாஸ் ஆவேன், இல்லாட்டினா இது வந்து ஜோசியம்.
ஆக மாட்டேன்.
அது கிளி ஜோசியத்துல இதே மாதிரி கார்டுகளை அடுக்குவாங்க.
ம்.
ஒரு அம்மா வந்து கஷ்டமா உட்காந்துருக்குது, வடிவேல் படத்தை எடுக்கிறாரு, வாழ்க்கை சிரிப்பா சிரிக்குது அப்படின்னு ஆரம்பிப்பாரு.
ம்.
அப்ப மனிதர்களுக்கு ஏதோ ஒரு ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா பவர் வந்து நம்மளுக்கு ஏதோ ஒன்று எடுத்துறதுன்னு நம்புனாங்க. இப்ப மனிதர்கள் எடுத்துட்டு வரும்போது அதை நம்புக்கிற நம்புறதுக்கு இருக்கு.
ஆமா.
அப்ப நான் என்ன செய்யறேன், நான் மேக்கப் போடுறது எப்படி மேக்கப் போடுறது, எனக்குள்ள ஏஞ்சல் இறக்குற மாதிரி, நைட்டு பேய் படம் பாக்குற மாதிரி உட்காந்துக்கிட்டு இல்லைங்களா, ஏதோ பேயெல்லாம் கூப்பிட்டு உண்மையிலே பேய் வச்சு என்ன பண்ணுவீங்க வீட்டுக்கு? காடு காடு எடுக்கிற பேயும் ஒரு காடோட வந்து நல்லா இருக்காது. அது டாரட் ரீடிங் அப்படிங்கிறது பியூரா ஒரு விளையாட்டு கார்டு.
ம். சார், இப்போ ஜோதிட முறைகள்லயே வந்துட்டு டேரோ கார்டு ரீடிங்னு இப்போ நிறைய ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ மக்கள் எல்லாமே அதை பார்த்து ஃபாலோ, அவங்கெல்லாம் கார்டு அவங்களே சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கார்டு வாங்கி நீங்களே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ டேரோ கார்டு ரீடிங் அப்படின்னா என்ன சார்?
என்ன? ஓகே, அது ஜோதிடம் இல்லை, ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுக்கணும்.
ம். ஓகே.
ஜோதிடம் என்பது கிரகங்களை பயன்படுத்துவது மட்டுமே ஜோசியம்.
ம்.
இது வந்து டேரோ ரீடிங், ஜோதிட கூறல்னு சொல்றாங்க, எதிர்கூறல்.
ம். ஓகே.
ஜோதிடம் இல்லை, இது எதிர்கூறல்.
ம்.
அப்ப டேரோ கார்டு அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அது ஏதோ ஆஹ் சாத்தான் இருக்கு, இல்லைன்னா பூதம் இருக்கு, இல்லைன்னா ஏஞ்சல்ஸ் பறந்துகிட்டு இருக்கு சுத்தி, ஆஹ் இந்த குருவி பறக்கிற மாதிரி சுத்தி பறந்துட்டே இருக்குது காடை சுத்தி, இதுக்குள்ள பவர் இருக்குன்னு நினைக்கிறாங்க.
ஏஞ்சல்ஸ். ஆமா. ம்.
அது வேற ஒன்றும் இல்லை.
ம்.
ஆஹ் இப்ப நிறைய இடங்கள்ல நம்ம சின்ன பிள்ளை விளையாடும் பொழுது ஆஹ் பேசிக்குவோம், இந்த கல்லுலாம் போட்டு விளையாடுவோம்.
ம். ஆமா.
அப்ப என்னன்னா கோடு போட்டு அந்த கோடை தாண்டினோம்னா இன்னைக்கு நடக்கும், தாண்டாட்டினா நடக்காது.
ம். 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 நடக்காது.
அந்த வட்டத்துக்குள்ள விழுந்துச்சுன்னா பாஸ் ஆவேன், இல்லாட்டினா இது வந்து இது வந்து ஜோசியமா இருக்குது.
ஆக மாட்டேன். கிடையாது.
ஆனா மக்கள் நம்ம நம்பினத்தானே செஞ்சோம், ஓடி போய் தொட்டுட்டா பாஸ் ஆயிடுவேன் இல்லைங்களா?
ஆமா. <laughs> ஆமா.
இந்த மாதிரி நம்பிக்கை இருந்துச்சுன்னா இது மாதிரி ஒரு நம்பிக்கை இந்த டேரோ ரீடிங்.
ஓகே.
இதுல எந்த ஒரு லாஜிக்கும் கிடையாது.
கிடையாது.
இது வந்து உங்கள்கிட்ட வந்து பிரபஞ்சம் பேசுது, பிரபஞ்சம் காடு வழியா தான் பேசுமா?
ம். ம். ம்.
அந்த காடு வந்து வெளிநாட்டு காடுல தான் பேசுமா?
மெசேஜ் குடுக்குறாங்க சார்.
அது மெசேஜ் உங்க ஊர்ல காடே இல்லையா?
கடவுளும். <laughs>
இந்த காடு வந்து பதிமூணாம் நூற்றாண்டுல இத்தாலியில இருந்து கொண்டு வந்தப்பட்டது.
ஓகே. ம்.
இத்தாலியில இது எதுக்கு பயன்படுத்தப்பட்டது? இப்போ நீங்க காடு விளையாண்டுருக்கீங்களா? ரம்மி விளையாண்டுருக்கீங்களா?
ம்.
உங்களுக்கு காடை பத்தி தெரியுமா ஏதாச்சும்?
தெ <laughs>
ஆஹ் தெரியாது இல்லைங்களா?
தெரியாது சார்.
சரி, அதுல வந்து மொத்தம் நாலு செட் இருக்கும்.
ஓகே.
நாலு செட்ல வந்து ஒன்று டைமண்டு, கிளவரு, ஸ்பேடு, ஆர்டின் இதுதான் இருக்கும்.
ம். ம்.
இதுல வந்து மொத்தம் வந்து ஆஸ்ல இருந்து ஆரம்பிச்சு ஒன்று ரெண்டு, ஆஸ் தான் ஒன்று, ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, ஜாக்கு கியூனு கிங் இருக்கும்.
ம். ம்.
இது வந்து மொத்தம் நாலு இதுவும் சேர்ந்து ஐம்பத்தோரு கார்டு வரும். ஐம்பத்தி ஐம்பத்தி ரெண்டு கார்டு ஐம்பத்தோரு கார்டு வரும்.
ஓகே.
ஜோக்கரை சேர்க்கிறப்ப ஐம்பத்தாறு கார்டு வந்துடும்.
ம்.
இதுதான் வந்து நம்ம கார்டு விளாடுறது.
ம்.
இப்போ நான் என்ன செய்யறேன்னா அப்படியே விரிச்சு வச்சு இதுல ஒரு கார்டு எடுக்க சொல்றேன்.
ம். ஓகே.
எடுத்தோடனே உங்களுக்கு ஏழு வருது.
ஆ.
ஏழு வந்தோடனே நான் வந்து ஏழுக்கு ஒன்றா மனசுல வச்சிருக்கிறேன், நானா ஒன்று கணக்கு வச்சிருக்கிறேன்.
ஓகே. ஆ.
ஏழு வந்துருச்சு.
ஆஹ் டைமண்ட் ஏழு வந்துருச்சு.
ம்.
டைமண்ட் வந்து எதை எதை குறிக்கும்? நான் ஒரு கால்குலேஷன் வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
டைமண்ட் வந்து உணர்வுபூர்வமான விஷயங்களை குறிக்கும்.
ம். ம்.
ஏன்னா டைமண்ட் வந்து உங்களுக்கு பொருள் ஆதாயத்தை குறிக்கும்.
ம்.
அப்ப பொருள் ஆதாயத்தை குறிக்கிறது டைமண்ட்.
ம்.
ஏழுங்கிறது வந்து பார்ட்னர்ஷிப்பு.
ம்.
அப்ப பார்ட்னர்ஷிப் வழியாக உங்களுக்கு ஒருவேளை நான் எடுக்கக்கூடிய கார்டு தலகலா வந்துருச்சுன்னு வைங்களேன், பார்ட்னர்ஷிப் வழியா உங்களுக்கு தொழில லாஸ் வரப்போகுதுன்னு அர்த்தம்.
ஓகே. ஓகே.
எடுக்கக்கூடிய கார்டு நேரம் வந்துச்சுன்னா உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் வழியா நல்லது வரப்போகுது, தொழில் அமைப்போகுதுன்னு அர்த்தம்.
ஓகே.
இது இது வந்து ஏதாச்சும் உங்க லாஜிக் இருக்கா? லாஜிக் இல்லை. ஆனா கேட்கக்கூடிய கேள்விக்கு நான் ஒரு லாஜிக் வச்சுட்டு பலன் சொல்றேன்.
ஓகே.
இது பாடி இத்தாலியில ஆரம்பிச்ச கார்டு விளையாட்டு. இது வந்து விளையாட்டு டெக்குங்கிறது வந்து கார்டு, பிளேயிங் கார்டு டெக்கு தான் இருக்கு.
ம். ம்.
அப்ப டாரோ டெக் அப்படின்னு சொல்றாங்க. இந்த டாரோ டெக்ல வந்து மொத்தம் வந்து கப் அப்படின்னு இருக்கு. இப்ப நம்ம ஆர்டின்னு சொல்றோம் இல்லையா, ஆர்டினே வந்து ஆர்டின், டைமண்ட், கிளவர், ஸ்பேட் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து அது ஒரு மெத்தடே தவிர இது மாதிரி உலகத்துல நிறைய படங்கள் போட்டிருக்கு.
ம். ம்.
அப்ப ஸ்வாடு, வால், அப்புறம் கப்பு, பென்டகல்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்குது, அப்புறமா வேண்ட் அப்படின்னு இருக்குது.
ம். ம்.
இது எல்லாமே வந்து உலகத்துல விளையாடப்பட்ட இது வந்து குதிரை சீட்டு விளையாட்டுகள்.
ம். ஓகே.
இது வந்து சீட்டு விளையாண்டுகிட்டு இருப்ப அந்த விளையாடக்கூடிய ஆளுங்க ஒரு கேள்வி கேட்கறாங்க.
ம்.
அப்ப நம்ம எப்படி கல்லை தூக்கி போட்டு ஓடி போய் தொட்டு வந்தோம், இது மாதிரி இந்த சீட்டு விளையாண்டோம்னா என்ன செய்யறாங்கன்னா வரிசையா போட்டு ஒரு சீட்டு எடுத்து அதுக்கு ஒரு கதை சொல்றான்.
ஆமா. ம்.
ஓகேங்களா? இது வந்து சாதாரண விளையாட்டா இருந்தது. என்ன செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா மெது மெதுவா இதை இதை மெதுவா கொண்டு வந்து படங்களை மாத்த ஆரம்பிச்சாங்க.
ஓகே.
அதுல கலர் இது போடுறது, அந்த இதை பண்றது, எப்படி பண்றது, அந்த மேஜிக் மேன் இப்படி நிக்கிறது, கவலை தோய்ந்த முகத்தோட, அதுக்கு அதுக்கு கதை சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ஓகே. ஓ!
இது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா மொத்தம் வந்து இது இது வந்து பியூர் பிளேயிங் கார்டு. இதுல எதுவுமே புதுசாலாம் ஆட் பண்ணல. மொத்தம் ஐம்பத்தி ஆறு கார்டு மைனர் ஆர்கானான்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
மைனர் ஆர்கானா சிறு கேள்விகளுக்கானது.
ஓகே.
ஏன்னா மைனர் ஆர்கானாங்கிறது சாதாரண விளையாட்டு சீட்டு. இதுல வந்து என்ன இருக்குன்னா கப்பு, பென்டகல்ஸ், ஸ்வாடு, வாண்டு இந்த மாதிரி இருக்கும்.
ம். ம். ம்.
இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து என்னன்னா இதுல மொத்தம் ஆஸ் இருக்கும். ஆஸ்னா ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, அப்புறமா வந்து பேஜ், அப்புறமா வந்து நைட்டு, அப்புறமா வந்து கியூன்னு, அப்புறம் கிங்கு.
ம். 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 ம்.
அப்போ மொத்தம் பதினாலு கார்டு ஒரு செட்டு.
ஓகே.
பதினாலு பதினாலா மொத்தம் நாலு பதினாலு ஐம்பத்தி ஆறு கார்டு மைனர் ஆர்கானா.
ம்.
இந்த மைனர் ஆர்கானாங்கிறது வந்து கப்புனா மொத்தம் ஒரு கப்பு, ரெண்டு கப்பு, மூணு கப்புன்னு சொல்லிட்டு கப்பு பிடிக்கிறது, தலகளா வைக்கிறது, இப்படி வைக்கிறது அப்படிலாம் வந்து ஒரு டிசைன் டிசைனா படம் இருக்கும்.
ம்.
இதுல வரது எல்லாமே கப்பு எல்லாமே வந்து ஃபீலை பத்தி பேசுறது.
ம்.
கப்பு அப்படிங்கிறது எதை பிடிக்கும் அப்படின்னா நீர்மத்தை பிடிக்கும். அப்ப வந்து அது வந்து நீர் எலமெண்ட்.
ஓகே.
ஓகேங்களா? கா வால் இதுல போ இருக்கும், காத்துல தானே சொல்லணும்.
ஆமா.
அப்ப அது வந்து காத்து எலமெண்ட்.
காற்று. ஓகே.
அப்ப வந்து பென்டகல் அப்படிங்கிறது மண்ணுல செய்யப்படுது, காயின் மாதிரி அது.
ஓகே.
அதுக்கப்புறமா வந்து வேண்டுங்கிறது வந்து நெருப்பு குச்சி.
ஓகே.
அப்ப அது நெருப்பு. மொத்தம் நாலு ஆர்கன நாலு எலமெண்ட்ஸை வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி இவங்களாவே ஒரு கதையை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு கதை சொல்றது.
நெருப்பு. ம். ம். ம்.
அப்ப கார்டை விரிச்சு வச்சுட்டு இது வந்து மொத்தம் two type, one type, three டைப்னு card இருக்கு.
ம்.
நான் வந்து ஒரு கார்டு மட்டும் தான் எடுப்பேன்.
ம்.
எடுத்து அந்த கார்டு நேரா வந்துருச்சுன்னா நீங்க கே நீங்க ஏதோ பாசிட்டிவான விஷயத்துல இருக்கீங்க.
ஓகே.
இந்த மைனர் ஆர்கானா மாதிரி மேஜர் ஆர்கானாங்கிறது இருக்குது.
ம்.
ட்ரம்ப் டெக்குன்னு இருக்குங்க.
ம்.
ட்ரம்ப்னா வந்து விளையாட்டு சீட்ல ஒரு துருப்பு சீட்டுன்னு அர்த்தம்.
ஓகே.
அப்ப மொத்தம் இருபத்தி ஒரு ட்ரம்ப், ஒரு ஃபூல் அப்படிங்கக்கூடிய ஒரு கார்டு.
ம். ம்.
இதோட சேர்த்து மொத்தம் எழுபத்தி எட்டு கார்டை பயன்படுத்தி இந்த இந்த இதை பரப்புவாங்க.
ம்.
பரப்பிட்டு ஒரு கார்டு எடுப்பாங்க. ஒருவேளை மேஜர் ஆர்கானா வந்துச்சுன்னா உங்களுடைய கேள்வி நீளமான கேள்வி, பொறுமையான கேள்வி, ரொம்ப நாள் கழிச்சு தான் நடக்க போகுது, ஆனா பெரிய சப்ஜெக்ட்.
ம்.
அது கார்டு நேரம் வந்துச்சுன்னா உங்களுடைய கேள்வி நல்ல கேள்வி.
ம்.
அந்த கார்டு வந்து நிறைய சிம்டம்ஸ் இருக்கும்.
ஓகே.
ஃபூல் இருக்கும், மேஜிஷியன் இருக்கும், ஆஹ் அப்புறமா வந்து ஃபார்ச்சூன் வீல் இருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு கார்டு வந்தா என்னன்றது அவங்க நோட்ல புக்ல எழுதி வச்சிருப்பாங்க.
ம்.
நீங்க ஒன்றும் புதுசாலாம் உட்காந்து பிரபஞ்சம் எனக்கு சொல்லுதுன்னா ஒன்றும் கிடையாது.
ம். ஓகே.
இவங்க படிச்சு மனப்பாடம் பண்ணி வச்சிருப்பாங்க. ஃபூல் வந்தா என்ன சொல்லணும், மேஜிக் மேன் வந்தா என்ன சொல்லணும், இது மாதிரி ஒவ்வொன்றையும் மனப்பாடம் பண்ணி வச்சிருப்பாங்க.
ம்.
இதுல வந்து மைனர் ஆர்கானா வந்துருச்சு அப்படின்னா மைனர் ஆர்கானால கப்பு வந்துருச்சுன்னா ஃபீலை பத்தி பேசுவாங்க.
ம். ம். ம்.
மைனர் ஆர்கானா பென்டகல்ஸ் வந்திருக்கு.
ம்.
பென்டகல்ஸ்ங்கிறது வந்து ஓரளவுக்கு வந்து இந்த வேலை, பொருளாதாரம், தொழில் இதை பத்தி.
ம்.
அப்ப பென்டகல்ஸ் அஞ்சு பென்டகல்ஸ் வந்துருக்குது அப்படின்னா அஞ்சு பென்டகல்ஸுக்கு ஒரு கதை இருக்கும்.
ம்.
அந்த அஞ்சு பென்டகல்ஸ் நேரா வந்துருச்சுன்னா பாசிட்டிவ், அஞ்சு பென்டகல்ஸ் தலைகளா வந்துச்சுன்னா அது சம்பந்தமான நெகட்டிவ். அப்ப வேலை விஷயத்துல ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, அது எப்ப சரியாகும்னு கேட்கறப்ப, அப்ப எப்ப சரியாகும்னு நீங்க கேட்டீங்கன்னா திருப்பி களைச்சு போட்டு இன்னொரு கார்டு எடுக்க முடியும்.
ஓகே. ம். ம்.
இப்ப கிளி ஜோசியம் இருக்கு.
ம்.
கிளி ஜோசியத்துல இதே மாதிரி கார்டுகள் அடுக்குவாங்க. அடுக்கணும்னே அந்த கிளி வந்து எடுக்கும்.
ஆமா.
எடுத்தோடனே வடிவேல் படம் வரும். அப்ப அதுக்கு ஒரு கதை சொல்லுவார் இல்லையா?
ஆமா.
இது வந்து அவரா யோசிச்சு சொல்றதுதான். ஆப்போசிட்ல உட்காந்துருக்கவன் யாரு, படம் என்ன வந்திருக்குது, அவனுடைய கேள்வி என்னவா இருக்கும்.
ம்.
அப்ப ஒரு அம்மா வந்து கஷ்டமா உட்காந்துருக்குது, வடிவேல் படத்தை எடுக்கிறாரு, வாழ்க்கை சிரிப்பா சிரிக்குது அப்படின்னு ஆரம்பிப்பாரு இல்லைங்களா?
ம். ஆமா.
ஒரு பையன் வந்திருக்காருன்னா ஒரே காமெடியா போதுப்பா வாழ்க்கை அப்படின்னுவாரு.
ம்.
சுச்சுவேஷனை பேஸ் பண்ணி பேசுது. அங்க வந்து கிளி இருந்துச்சு, இல்லைன்னா கரடி இருக்குது, இல்லைன்னா எலி இருக்குது.
ஓகே. ம்.
அப்ப மனிதர்களுக்கு ஏதோ ஒரு ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா பவர் வந்து நம்மளுக்கு ஏதோ ஒன்று எடுத்துறதுன்னு நம்புனாங்க. இப்ப மனிதர்கள் எடுத்துட்டு வரும்போது அதை நம்புக்கிற நம்புறதுக்கு இருக்கு.
ஆமா.
அப்ப நான் என்ன செய்யணும், நான் மேக்கப் போடுறது எப்படி மேக்கப் போடுறது, எனக்குள்ள ஏஞ்சல் இறங்குற மாதிரி.
ஆமா.
அப்ப புகையை சுத்தி வச்சுக்கிறது, மசாலா மச மர்மமா பிளாக் மேஜிக் பண்ற மாதிரி பொருள்கள்லாம் வச்சுக்கிறது, இந்த கிறிஸ்டல்லாம் வச்சுக்கிறது, வச்சுக்கிட்டு கலர் கலரா கிறிஸ்டல் வச்சுக்கிறது, அந்த நெகத்துக்கே ப நெயில் பாலிஷ் எல்லாம் அடிச்சுக்கிட்டு ஆள் அப்படியே அப்படியே கெத்தா அப்படியே செமையா அப்படியே சுத்துறது, சுத்தி.
ம- மந்திரம். ஆமா. ஆமா. கிறிஸ்டல்ஸ் கலர் கலரா வச்சு. ஆமா சார். அத பார்க்கும்போதே ஏதோ பண்றாங்க.
ஆஹ் அப்ப ஏதோ மசால் வேலை பார்க்குற மாதிரி, மசால் டீ போடுற மாதிரி எல்லா வேலையும் செஞ்சுட்டு ஏதாச்சும் ஒரு கார்டு எடுத்து அந்த கார்டுக்கு இவங்க பேசுறாங்க.
ம்.
இப்ப நிறைய கார்டு ஆஹ் என்ன பலன்னு டைப் பண்ணியே வருது ஆன்லைன்ல.
ம். ஓகே.
நீங்களா எடுத்து வச்சுட்டு இருபது எழுபத்தாறு எழுபத்தெட்டு கார்டையும் விரிச்சு வச்சுட்டு ஏதாச்சும் ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டு நீங்களே புரிஞ்சுக்கலாம்.
ம். ஓகே.
ஆனா அது ஏன் புரிஞ்சுக்கிறீங்க? அதுக்கு நீங்க பேப்பர்ல எழுதி போட்டு உருட்டி எடுத்துக்கலாம்ல. நான் சொல்றது அதான்.
ஆமா.
அதாவது என்னன்னாங்க, நீங்க இந்த பிரபஞ்சம் உங்கள்கிட்ட பேசுன்னு சொல்றீங்க, பிரபஞ்சம் கார்டுல மட்டும் தான் பேசணுமா?
கிடையாது.
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு, நான் ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோல சொல்லிக்கிறேன்.
ம்.
அவர் பெரிய மல்டி மில்லியனர், அவர் பெரிய பிசினஸ் மேன்.
ம்.
அவர் இது வரைக்கும் எப்படி டிசிஷன் எடுக்கிறாருன்னா, ஏதாச்சும் ஒரு விஷயம் பப்ளிக்கா பேசியிருக்கும்போது, அந்த மீட்டிங்ல பேசியிருக்கும் போது வேணாமா வேணுமான்னு ஒரு முடிவு எடுக்கணும்னா அவர் அந்த மீட்டிங்கை க்ளோஸ் பண்ணிட்டு நாளைக்கு சந்திக்கலாம்னு சொல்லிட்டு அவர் என்ன செஞ்சிருவாருன்னா, மார்க்கெட்டுக்குள்ள வண்டி நிப்பாட்டு மார்க்கெட்டுக்குள்ள ஜஸ்ட் நடந்து மட்டும் போவார்.
ம். ம். ம்.
அங்க பேசக்கூடிய வார்த்தைகளை ஒரு காதுல விழுகும் இல்லையா, வேணாம் இது வேணாம், இது செட் ஆகாது, நாளைக்கு பாத்துக்கலாம்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு அம்மா பேசுறாங்க அந்த பையன்ட்ட அப்படின்றப்ப அது அவருக்கு கிடைச்ச சிம்டம்ஸா எடுத்துக்கிட்டு அந்த வேலையை விட்டுருவாரு.
ஆமா. ம். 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 ஓகே.
இது இது சூப்பரா இருக்கு, ரொம்ப நாள் தேடிக்கிட்டு இருந்த விஷயம் எடுமா அப்படின்னு சொல்லி அவங்க பையன் சொல்றாருன்னா ஆமா அப்படின்னு சொல்லி போய் உடனே வந்து ஃபோன் பண்ணி நாளைக்கு முடிச்சிருவேன்னு சொல்லுவார்.
ஆ.
இது வந்து என்னன்னா அவருடைய ஐடியா.
ஓகே. ஓகே.
இது வந்து சரியா தப்பான்றதெல்லாம் இல்ல.
ம்.
அவருக்கு வாழ்க்கை மேல அவருக்கு ஒரு குழப்பம் இருக்கும்போது இப்படி ஒரு முடிவு எடுக்கிறதா அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. இது வந்து சரின்னு பேச முடியாது.
ம்.
ஆனா அவருக்கு அது யூஸ் ஆகுது. அதுக்கு ஏன் அவர் வந்து போய் காசை கொடுத்து ஒரு கார்டை வாங்கி செய்யணும்? இப்படி கேட்டு போயிடலாம்ல.
ஆமா.
அல்லது என்ன செய்யலாம், பத்து கா இதை எழுதி குலுக்கி வச்சுக்கணும் வீட்டுல எப்பயுமே. வேணும் வேணாம் செய்ய செய்யாத அப்படின்னு சொல்லி எழுதி குலுக்கி வச்சுக்கிட்டு எப்பெல்லாம் தொந்தரவு வருதோ குலுக்கி கீழே வச்சுட்டு கீழே கொட்டி விட்டு வீட்டுல ஒரு சின்ன பிள்ளைய விட்டு எடுத்துட்டோம்னா மேட்டர் முடிஞ்சு.
ஆமா. ம்.
இதுக்கு உட்காந்து காடை போட்டு புகையை போட்டு நைட்டு பேய் படம் பாக்குற மாதிரி உட்காந்துக்கிட்டு இல்லைங்களா, ஏதோ பேயெல்லாம் கூப்பிட்டு உண்மையிலே பேய் வச்சுனா என்ன பண்ணுவீங்க வீட்டுக்கு இல்லைங்களா?
ம். <laughs>
காடு காடு எடுக்கிற பேயும் ஒரு காடோட வந்து நல்லா இருக்காதுங்க.
<laughs>
அது வந்து அப்ப என்னன்னா இது வந்து டாரட் ரீடிங் அப்படிங்கிறது பியூரா ஒரு விளையாட்டு கார்டு.
ம். ம்.
நீங்க டாரோட் பிளேயிங் கார்டுன்னு போட்டீங்கன்னா கூகுள்ல பிளேயிங் கார்டு தான் வரும்.
ஓகே.
அது பேரே பிளேயிங் கார்டு தான், பிளேயிங் கார்டு தான். ஏன்னா பிளேயிங் கார்டுனுடைய செட்டப்ல தான் ஆஸ் ஒன்னு ரெண்டு மூணு நாலு might sorry knight page jack queen king இது மாதிரி நாலு செட்டு.
ம். ம்.
அதுக்கப்புறமா வந்து துருப்பு சீட்டுன்னு சொல்லுவாங்க, அது வந்து ட்ரம்ப் கார்டுன்னு சொல்லுவாங்க. அது இப்போ ட்ரம்ப் கார்டு நம்ம ஊர்ல பயன்படுத்துறது கிடையாது. ஆனா அஸ்ட்ர வெஸ்டர்ன் அஸ்ட்ரா வெஸ்டர்ன் கண்ட்ரில ட்ரம்ப் கார்டு பயன்படுத்துறாங்க.
ம்.
இந்த எழுபத்தெட்டு கார்டை வச்சுட்டு இவங்களாவே பரப்பி சொல்றாங்க தவிர இது வந்து பெருசா ஜோசியம் கிடையாது.
ஓகே. ம். ம்.
நீங்க வேற ஏதாச்சும் சொல்லிட்டு அப்ப என்னன்னா ஒரு ஒரு குறியாரிட்ட போய் பூ போட்டு கேட்கறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது மாதிரி நினைச்சுக்கலாம்.
ஓகே.
அதுக்கும் வந்து என்னன்னா கோயில தான் பூ போட்டு கேட்பீங்க.
ம்.
மளிகை கடைக்காரர் போய் பூ போட்டு கேட்பீங்களா? மளிகை கடைக்கார்ட்ட போயிட்டு மளிகை கடைக்காரர் அண்ணாச்சி ஒரே குழப்பமா இருக்கு பூ போட்டு பார்த்து சொல்லுவோம் சொல்லுவீங்களா?
<laughs>
ஆஹ் அப்போ அதுக்கு அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கு.
சொல்ல மாட்டோம்.
அப்ப கோயில்ல போட்டுருப்பாங்கிறப்ப இந்த அம்மாட்ட போய் இந்த ஐயாட்ட போய் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமா. கிடையாது.
ஏன்னா அவங்க அதை லாஜிக்கா சொல்லலை.
ம். ம்.
நான் சொல்றது புரிஞ்சுக்கங்க. ஜோசியம்ங்கிறது வந்து உங்களுடைய பிறந்த தேதியை வச்சு ஒரு கிரகங்களை அமைக்கிறோம்.
கிரகங்கள் வச்சு பண்ணு.
அப்ப இதெல்லாம் சொல்றோம்.
ஓகே.
அப்ப பொதுவாக கையை கொடுத்தோன்னே இந்த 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 பக்கம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பீச்சு பக்கம் மகாலிபுரம் பக்கம் கையை கொடுத்தோன்னே மகராசி கை தங்கமான புள்ள, ஆனா கொஞ்சம் நேரம் சரியில்லை தாயி, ஆஹ் மூன்றரை வருஷமா அடியா அடிச்சுக்கிட்டு இருக்கு, நிம்மதியே இல்லை, சொல் பேச்சு கேட்கல, வீட்டுக்காரனோட பஞ்சாயத்து, சரியா வாழல, வாழாம வந்துகிட்டு இருக்க, இப்படின்லாம் வரிசையா சொல்லுவாங்களா?
ம். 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 ஆமா. ஆமா. அப்பதான் பாப்பாங்கன்னு. ஓகே. ஆ. ம். ஆமா.
இது எல்லாத்துக்கும் பொருந்தும்.
ஆமா. எல்லாருக்குமே.
இந்த மாதிரி பலனா வந்து டாரட் கார்டில் எழுதி வச்சிருப்பாங்க. இது வந்து லாஜிக் கிடையாது.
ஓகே. ம்.
அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா வந்திருக்கவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கேள்வியோட தான் வந்திருப்பாங்கன்ற மாதிரி.
ம்.
ஆனா ஜாதகத்துல இருக்கிறது இவங்களுடைய ஒரிஜினல் லைஃப்.
ம்.
நீங்க பாக்கணும்னா ஜாதகத்தை பாருங்க. அதுக்குன்னு ஜாதகத்தை என்கிட்ட பார்க்கணும்னு சொல்ல, ஏதாவது ஜோசிக்கார்ட்ட பாருங்க. இந்த டேரட் ரீடிங்கிறது ஒரு ஆசைக்கு பார்க்கலாம்.
ம்.
இந்த திருவிழாவுக்கு போறோம், திருவிழாவுக்கு போறப்போ கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிக்கிறோம், ஐஸ் திங்கிறோம்.
ஓகே. ம். ஆமா.
பக்கத்துல ஒரு கிளி ஜோசிக்காரர் இருப்பாரு, ஏ வாடா இவனுக்கு பாருங்க, அண்ணனுக்கு பாருங்க அப்படின்னு, அண்ணனுக்கு கல்யாணம் ஆகுமா பாருங்க, ஜாலியா பத்து பசங்க சேர்ந்து ஒரு முப்பது ரூபா செலவு பண்ணுவாங்களா, அது மாதிரி இந்த டேரட் ரீடிங்கை பார்க்கலாமே தவிர இதை சீரியஸா போட்டு மனசு போட்டு குழப்பிட்டு இருக்காரு.
ஆமா. ம். ஓகே.
ஓகேங்களா?
கிறிஸ்டல்ஸ் எல்லாம் எப்படி சார் அத வீட்ல வச்சு?
கிறிஸ்டல் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஓகே.
கிறிஸ்டல் வந்து ஏதாச்சும் நீங்க வீட்டுல வச்சிருக்கீங்களா உப்பு, இந்த குடுகுடுப்புக்காரன் வந்தாங்கன்னா குடுகுடுப்புக்காரன் அடிச்சு அவனை உட்கார வச்சிட்டீங்கன்னா முடிஞ்சுச்சு.
ஆமா. ம். ம்.
அம்மா நாய் ஆடு மாடு கால்படாத எட்டு கல் எடுத்துட்டு வா தாயின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
சரிங்களா? நீங்க என்ன செய்வீங்க?
எங்க போய் எடுக்கிறது?
எங்க போய் தேடுவீங்க?
<laughs> கிடைக்காது.
அப்ப முடியாது, யோசிப்பீங்க.
ஆமா.
உனக்கு முடியாட்டுனா நான் சொல்லி தரேன் தாயி, ஒரு நூறு ரூபா கொடுத்தாயின்னு.
ரைட்டு.
ஓகேங்களா? நூறு ரூபா கொடுத்தோன்னே எல்லாம் பண்ணிட்டு வீட்டுல இருந்து கொஞ்சம் நோண்டு உப்பு கல் எடுத்துட்டு வா தாயின்னு.
<laughs> ஆ. ஓகே.
உப்பு கல் அள்ளிட்டு வருவீங்கன்னா அது வந்து எட்டு கல் மட்டும் எடுப்பான்.
ஓகே.
இந்த உப்பு கல்லை ஆடு மாடு மிதிச்சது இல்லை இல்லைங்களா?
அதுதான் கல்லு.
வீட்டுக்குள்ளேயே வச்சிருப்பீங்க. இந்த கல்லை வச்சு பூஜை ஆரம்பிப்பான்.
ஆமா.
இது மாதிரி இதுதான் கிறிஸ்டல்.
ம்.
உப்புங்கிறது கிறிஸ்டல் தான்.
ஓகே. ஓகே.
சால்ட் அப்படிங்கிறது கிறிஸ்டல் தான், ஓகேங்களா?
ம்.
அப்ப நீங்க சமைக்கிறதே கிறிஸ்டல் தான் சமைக்கிறீங்க. ஸோ ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க.
ம்.
கிறிஸ்டல் அப்படிங்கிறது என்னன்னா அதுக்குள்ள அதிர்வுகள் இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
இந்த அதிர்வுகள் என்ன பண்ண முடியும்? நம்ம வாட்ச் இருக்கு இல்லைங்களா, வாட்ச்ல ஒவ்வொரு செகண்ட் துடிக்கிறது கிறிஸ்டல் அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சு.
ஆமா.
இப்போ அது எப்படி பண்ணாங்கன்னு தெரியல.
ம்.
அது கிறிஸ்டல், அது வந்து துடிக்கும் உள்ள.
ம். ஓகே.
அந்த சரியான கிறிஸ்டல் இருந்தோம்னா அறுபது தடவை துடிக்கும் ஒரு செகண்டுக்கு.
ம். ம்.
அதை வச்சு தான் நொடி முழுகளை கிளியர் பண்றாங்க. அந்த டிக் டிக் டிக்னு அடிக்கிறதுக்கு அதை பண்றாங்க.
ம்.
அந்த அந்த பல்ஸ் ரேட்டிங்.
ம்.
இது நிறைய கிறிஸ்டல் இருக்கு. இந்த கிறிஸ்டலை இப்ப இப்ப நீங்க வேற ஒண்ணும் சிம் கார்டு எடுத்து வாய்க்குள்ள போட்டுக்கிட்டா சிக்னல் வருமா? நம்ம மண்டைக்கு சிம் கார்டு இருக்குது, ஏர்டெல் சிம் கார்டு வாங்கி டப்புன்னு போட்டு முழுங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சிக்னல் வருமா என்ன?
வராது சார். வராது, வராது.
அப்ப கிறிஸ்டல் நம்மளுக்கு மட்டும் எப்படி ஒர்க் ஆகும்? அதுக்குன்ற சிஸ்டம் இருக்கணும் இல்லையா?
ஓகே. ம்.
அப்ப சிம் கார்டு ஒர்க் பண்றதுக்கு ஒரு செல் சிஸ்டம் இருக்கணும்.
ஆமா.
அதே மாதிரி அந்த அந்த கிறிஸ்டல் ஒர்க் பண்ற கிறிஸ்டல்ங்கிறது வந்து நிறைய ரேடியோக்குள்ளே கிறிஸ்டல் வந்துச்சு சரிங்களா?
ம்.
அது ஒர்க் பண்றதுக்கு நம்ம ஒரு பெரிய சர்க்கியூட் டயக்ராம் போடணும். நம்மளுக்கு அது ஒர்க்லாம் ஆகாது.
ம்.
இவங்க எதையாச்சும் ஒன்று வச்சுக்கிட்டு கிறிஸ்டல் எதை வச்சாலும் சரி, ஏதாவது ஒரு பின்னால ஒரு பேக்கப் வச்சிருக்காங்க மாதிரி அப்படிலாம் எதுவுமே யாருக்கும் பவர்ஃபுல்லான ஆள் கிடையாது சரிங்களா?
ம்.
எந்த சித்தரும் எந்த முனிவரும் இப்படி பவர்ஃபுல்லாம் பாய்ச பாய்ச்செல்லாம் விடலை.
ம்.
கஷ்டம் வரும்போது எல்லாருமே கஷ்டத்தை அனுபவிச்சு தான் போகணும்னு சொல்லிக்கிறாங்க. எனவே ஜோதிடம் என்பது டாரோட் ரீடிங் கிடையாது. டாரோட் ரீடிங் என்பது எதிர்கூறலில் ஒரு துறை.
ம்.
இது வந்து மனசை திடப்படுத்துறதுக்காக, மனசை சந்தோஷப்படுத்துறதுக்காக ஒரு ஒரு ரெண்டு மூணு பேர் பிளேயிங் கார்ட்ஸ். அந்த காலத்துல பிளேயிங் கார்ட்ஸ் தான். இப்ப நம்ம ஊர்லயே வந்து நிறைய வீடுகளை பிளேயிங் விளையாடுவாங்க, கேரம் போர்டு விளையாடுவாங்க.
ம். ஆமா.
அப்ப வீடு வீடுக்கு கார்டு இருக்கும். அவனுக்கு வரக்கூடிய கேள்வி அவன் தீர்த்துக்கிறதுக்காக ஒரு காலத்துல பயன்படுத்தப்பட்டது.
ம்.
இதை ஒரு குரூப் கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இதை ஒரு மேஜிக் மாதிரி பண்ணி அதுக்கு அதுக்கு கவர்லாம் போட்டு புகையெல்லாம் கட்டி உள்ள வச்சு வச்சு நைட்டெல்லாம் இது பண்ணி அதுக்கு அது கூட பேசுவாங்க நைட்லாம்.
ஆ.
பாவம், அது நம்ம அவங்க பா பாவம்னு சொல்லணும், அவ்வளவுதானே தவிர அதுல எந்த ஒரு உண்மையும் கிடையாது.
<laughs>
ஒருவேளை நீங்க பயன்படுத்தணும்னா ஜாலியா பயன்படுத்திட்டு என்ஜாய் பண்ணிட்டு போங்க, அதுல சீரியஸா போய் மாட்டிக்காதீங்க.
ம். நிச்சயமாங்க சார்.
சரி,
tarot card reading சம்பந்தமா நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.